இனத்தின் மீட்பவர்கள், நாங்கள் இனத்துவசிகள் அல்ல என்ற ஒரு அடைமொழியுடன் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி என்று ஜேவிபியினர் இந்த மண்ணிலே காலூன்ற வழிகிட்டு விட்டார்கள். உண்மையில் இந்த மண்ணிலே ஜேவிபியினர் என்பிபி என்ற முகமூடியில் வந்திருப்பதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் விளங்கி பார்க்க வேண்டும். யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளராக போட்டியிடுகின்ற வேட்பாளர் அவர்கள் ஒரு மேடையிலே பேசுகின்ற போது கூறுகின்றார், நாங்கள் ஜேவிபி இல்லை என்பிபி என்கின்றார். ஏன் நீங்கள் ஜேவிபி இல்லை என்கின்றீர்கள்? ஆகவே ஜேவிபி என்பதை நீங்கள் சொல்ல மறுக்கின்றீர்கள் என்றால் ஜேவிபியினருக்கு ஒரு கடந்த கால பக்கம் இருக்கின்றது, அதை நீங்கள் மறைக்கின்றீர்கள் அல்லது மறக்க முற்படுகின்றீர்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அதே போல் அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் கூறிய மூன்று நாட்களிலே கூறுகின்றார், நாங்கள் ஆயுதமேந்தி போராடிய ஒரு குழு என்றார். என்பிபி ஆயுதமேந்தி போராடியதாக நான் அறியவில்லை. ஆகவே ஆயுதம் தூங்கி போராடிய ஒரு குழு ஜேவிபி. ஆகவே அவர்களுக்குள், இந்த மக்களுக்குள் ஜேவிபி என்றால் எங்களுடைய மக்களுக்கு தெரியும், அது ஒரு இனவாதத்தை இந்த மண்ணிலே விதைத்த ஒரு கட்சி. ஆகவே அந்த கட்சியினுடைய முகத்தை கொண்டு இந்த மக்களிடம் வர முடியாது என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். உண்மையில் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். இன்றைக்கு எல்லோரும் ஒரு விடயத்தை பரவலாக கதைக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கை தீவினை சுனாமி அடித்தது. அந்த சுனாமியினுடைய தாக்கத்தினால் இலங்கை தீவு பல்வேறுபட்ட அழிவுகளை சந்தித்தது. இலங்கை தீவு அழிவுகளை சந்தித்த இலங்கை தீவிலே எழுபத்தி ஒரு சதவீதமான அழிவுகள் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் தான் நடைபெற்றது. வெறுமையான இருபத்தி ஒன்பது சதவீத அழிவுகள் தான் கிழக்கு தெற்கு மாகாணத்திலே நடைபெற்றது. இந்த நேரத்தில் தான் தமிழீழ விடுதலை புலிகள் வடக்கு கிழக்கிலே அழிவுற்ற பகுதிகளை மீள்கட்டுமானம் செய்ய வேண்டும் என்பதற்காக சுனாமிக்கு பின்னரான ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கினார்கள். அவர்கள் ஏன் அந்த புது பொது கட்டமைப்பினை உருவாக்கினார்கள் என்பதற்கும் காரணம் இருக்கின்றது. சுனாமி அடைத்து நான்கு இரண்டு வாரங்களிலேயே அம்பாந்தோட்டை மாவட்டத்திலே மீட்பு பணிகளும் மீள்கட்டுமான பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. உங்களுக்கு தெரியுமோ தெரியவில்லை, உலக வங்கியானது சுனாமி அடித்த பிற்பாடு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருந்தது. அந்த புள்ளி விவரத்திலே பதிமூவாயிரம் கோடி இலங்கை தீவுக்கு அழிவு ஏற்பட்டதாக அது அறிக்கை விட்டிருந்தது. நான் நினைக்கின்றேன், டிசம்பர் மாதம் சுனாமி அடித்தது, ஜனவரி மாதம் வரைக்கும் இலங்கைக்கு நன்கொடைகளாக கிடைத்த பணம் பதிமூன்று கோடியே இருபத்தி பதிமூ பதிமூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு கோடி. ஆகவே அழிவுகளை விட கூடிய பணம் கிடைத்தது. அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கம் தனக்கே உரித்தான பாணியிலே நடைபெற்றது. அதாவது அவர்கள் அவ்வளவு பணத்தையும் தெற்கிலேயே செலவழித்தார்கள். அம்பாந்தோட்டத்திலே கரையோர நகரத்தினை மீள் நிர்மாணம் செய்து, அதாவது ரீசெட்டில்மெண்ட் செய்து வேறொரு இடத்திலே அதை நிர்மாணித்தார்கள். நான் நினைக்கின்றேன் மூவாயிரம் குடும்பங்களுக்கு தேவையான நவீன வீடுகளுடன் ஒரு புதிய அம்பாந்தோட்டை நகரனை கட்டி படித்தார் கட்டி முடித்தார்கள். அதே நேரம் மீனவர்களை கரையோரத்திலிருந்து நகர்த்தி வேறிடத்துக்கு சென்று அவர்கள் கரையோரங்களுக்கு மீன்பிடிக்க வருவதற்காக இலவச பஸ் போக்குவரத்து சேவைகளை செய்திருந்தார்கள். ஆகவே இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து பணங்களும் தெற்குக்கு பயன்படுத்தப்பட்ட நிலையிலே தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு தீர்மானத்தை எடுக்கின்றார்கள். எங்களுடைய பகுதிகள் தான் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டது, எங்களுடைய பகுதி மக்களையும் மீள்கட்டுமானம் செய்ய வேண்டும், அதற்கு நாங்கள் இலங்கை அரசாங்கத்துடன் சேர்ந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த பொது கட்டமைத்தான் பீட்டோம்ஸ் எனப்படுகின்ற சுனாமி பேரலைக்கு பின்னரான மீள்கட்டுமான பொது கட்டமைப்பு. நான் அந்த பொது கட்டமைப்பிலே இணைந்து பணியாற்றியவன் என்ற அடிப்படையிலே தான் நான் இதை உங்களுக்கு கூறுகின்றேன். தமிழீழ விடுதலை புலிகள் அந்த பொது கட்டமைப்பை உருவாக்குகின்ற பொழுது சுனாமிக்கு பின்னரான அந்த மீள்கட்டுமான பணிகளிலே எனக்கும் பணியாற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. உண்மையில் இந்த மண்ணிலே ஜேவிபியினர் போல் தமிழ் மக்களுக்கு இனத்துரோகம் செய்த ஒரு கட்சி இல்லை. ஏனென்று சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகள் உருவாக்கிய, இலங்கை அரசாங்கத்துடன் உருவாக்கிய அந்த பொது கட்டமைப்பு ஒரு அரசியல் ரீதியான கட்டமைப்பு அல்ல, ஒரு நிர்வாக ரீதியான கட்டமைப்பு இல்லை. அந்த கட்டமைப்பின் மூலம் தமிழ் மக்களுக்கு அரசியல் உரிமையோ காணி உரிமையோ எந்த ஒரு உரிமையும் கிடைக்கப்படுகிறது. ஒன்றே ஒன்றுதான் தமிழ் மக்களுக்கு கிடைக்கும். பசியால் வெந்தவனுக்கு பா சாப்பாடும், வீடு இழந்தவனுக்கு வீடும், வீதி இழந்தவனுக்கு வீதியும் மட்டும்தான். அந்த கட்டுமானத்தை, அந்த பொது கட்டமைப்பை உடைப்பதற்கு முன்னின்று செயற்பட்டவர்கள் இன்றைக்கு என்பிபி என்று கூறுகின்ற ஜேவிபியினர். உங்களுக்கு தெரியுமோ தெரியவில்லை, நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் திகதி ஜேவிபியினருடைய அரசியல் குழு கூட்டத்திலே ஒரு முடிவெடுக்கப்படுகின்றது. இந்த பொது கட்டமைப்பை நாங்கள் வரவிடக்கூடாது, இந்த பொது கட்டமைப்பை நாங்கள் முற்றாக எதிர்க்க வேண்டும். அன்றைக்கு சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்தார். அந்த ஜனாதிபதியிலே நூற்றி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருந்தார்கள். அதில் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை ஜேவிபி கொண்டிருந்தது. அப்பொழுது ஜேவிபியினர் முப்பத்தி ஒன்பது பேரும் முடிவெடுக்கின்றார்கள், இந்த பொது கட்டமைப்பை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று.
அந்த பொது கட்டமைப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த குமார் அனு சந்திரிகா குமாரதுங்கா பண்டாரநாயக்காவுக்கு ஒரு விடயத்தை சொல்லுகின்றார்கள். மே மாதம் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் நீங்கள் இந்த பொது கட்டமைப்பு ஒப்பந்தத்தை கிழித்து போடாவிட்டால் உங்களுடைய அரசாங்கத்திலிருந்து நாங்கள் விலகி விடுவோம் என்று. அந்த எச்சரிக்கையை விடுத்தவர் வேறு யாரும் அல்ல, இன்றைக்கு அன்றைக்கு ஒரு கலாச்சார அமைச்சராக இருந்து இன்று அந்த எச்சரிக்கையை விடுக்கின்ற பொழுது அவர் ஒரு கலாச்சார அமைச்சர் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. இன்றைக்கு இன்றைக்கு என்பிபி அரசாங்கம் என்று சொல்கின்ற இந்த ஜேவிபி அரசாங்கத்திலே அவர் வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத். அவர்தான் அன்றைக்கு சந்திரிகா அரசாங்கத்திற்கு ஒரு தூது விடுகின்றார், பதினைந்தாம் தேதி நள்ளிரவுக்கு முன்னர் நீங்கள் இந்த பொது கட்டமைப்பிலிருந்து விலகாவிடில் உங்களுடைய அரசாங்கத்திலிருந்து நாங்கள் விலகி விடுவோம் என்று. அதன் பிரகாரம் பதினைந்தாம் தேதி நள்ளிரவுக்கு பிற்பாடு அந்த அரசாங்கத்திலிருந்து ஜேவிபியினர் விலகி செல்கின்றார்கள். அவர்கள் விலகி சென்றது மட்டும் செய்யவில்லை, அன்றைக்கு பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய தலைமையிலே நீங்கள் அனைவரும் கொழும்பிலே இந்த பொது கட்டமைப்புக்கு எதிராக போராட்டம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை செய்தார்கள். அந்த போராட்டத்திலே அவர்கள் கூறிய கூற்று, இந்த பொது கட்டமைப்பு குப்பை கூடைக்குள் கிழித்தறியப்படும் வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிறுத்த மாட்டோம் என்று கூறினார்கள். அதன் பிரகாரம் அந்த அந்த குப்பை கூடைக்குள் அந்த பொது கட்டமைப்பு கிழித்து பெற கிழித்து எறியப்படவில்லை. இந்நிலையில் தான் அடுத்ததாக ஒரு நடவடிக்கை எடுத்தார்கள். ஸ்ரீலங்கா அரசாங்கமும் தமிழீழ விடுதலை புலிகளும் அந்த பொது கட்டமைப்பு உடன்படிக்கையிலே நான் நினைக்கின்றேன் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி நான்கு ஐந்தாம் ஆண்டு அது கைச்சாத்திடப்படுகின்றது. அந்த கைச்சாத்திடப்பட்ட உடனேயே அடுத்த நாள் பாராளுமன்றத்திலே அந்த பொது கட்டமைப்பினுடைய நகல் கொண்டு வரப்படுகின்றது. கொண்டு வரப்பட்ட அந்த நகலினை கிழித்து எறிந்து சபாநாயகர் முகத்திலே வீசி எறிந்து அந்த சபையினையே நடத்த விடாமல் பண்ணியது இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கின்ற அத்தனை ஜேவிபியினரும். அதிலே ஒருவர் விண்ணப்ப படிவங்களை எங்களுக்கு சரியாக நிரப்ப தெரியவில்லை, நீதிமன்றத்தினுடைய புண்ணியத்தில் தான் நாங்கள் இங்கு தேர்தலிலே போட்டியிடுகின்றோம் என்று தமிழை கூட ஒழுங்காக உச்சரிக்க தெரியாத ஒரு அமைச்சர் அந்த இடத்திலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு சாப்பாடு போடக்கூடாது, தமிழ் மக்களுடைய வீதிகளுக்கு புனரமைக்க கூடாது, தமிழ் மக்களுடைய வீடுகள் கட்டப்படக்கூடாது என்கின்ற அந்த பொது கட்டமைப்பு உடன்படிக்கை கிழித்து எறிந்து பாராளுமன்றத்திலே நடு வீதியிலே நடு சந்தையிலே ரெண்டு கை வைத்தி போராடினது இன்றைக்கு அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள். அதற்கான ஆதாரங்கள் அத்தனையும் இருக்கின்றது. அன்றைக்கு அவ்வாறு நடந்துவிட்டு இன்றைக்கு இன்றைக்கு தமிழ் மக்களை ஒரு மீட்பார்கள், நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய வழிபடுத்துவோம் என்ற என்ற கதை கூடுவது எந்த வகையில் நியாயமானது? அடுத்த நாள் நான் நினைக்கின்றேன் இருபத்தி ஏழாம் திகதி நான் முதலே கூறியது போல் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருந்தார்கள். அவர்கள் மூன்று குழுக்களாக பதிமூன்று பேர் பதிமூன்று பேர் கொண்ட மூன்று குழுக்களாக பிரிந்து மூன்று அடிப்படை உரிமை மனுக்களை உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்தார்கள். அன்றைய உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அன்றைய பிரதம நீதியரசர் சரத்தின் சில்வா அவர்கள் அந்த பொது கட்டமைப்பு உடன்படிக்கையை நிறுத்தி அந்த பொது கட்டமைப்பு உடன்படிக்கையை நிறுத்தி அவர் தீர்ப்பு வழங்கியிருந்தார். அந்த தீர்ப்பின் பிற்பாடு வெளியில் வந்த இன்றைய என்பிபி ஜேவிபி அரசாங்கத்தினர் வெளியிலே கூக்குரலிட்டார்கள். ஆக இந்த இடத்திலே நான் கூறுவது என்னவென்று சொன்னால், தமிழ் மக்களை அழித்தொழிக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது என்பதிலே மும்மரமாக இருந்த ஜேவிபியினர் தான் இன்றைக்கு தமிழ் மக்களை மீட்பார்கள் போல் இந்த மண்ணிலே சேர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வரலாறுகளை மறந்துவிட்டால் இந்த வரலாறு எம்மை மன்னிக்காது என்பார்கள். நாங்கள் வரலாற்றினை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், அன்றைக்கு முப்பத்தி ஒன்பது ஜேவிபியினுடைய எம்பிக்களில் இன்றைக்கும் அந்த பொது கட்டமைப்பை கிழித்து எறிந்த எம்பிக்கள் பதினைந்து பேர் இந்த மண்ணிலே இருக்கின்றார்கள் இன்றைக்கும் எம்பிக்களாக. ஆகவே அவர்களுடைய பேர் இத்தனையும் உண்மையான எந்த ஒரு ஜேவிபியாக தன்னை சொல்லுகின்ற என்பிபியினர் இந்த விடயம் பொய் என்று பகிரங்க சவாலுக்கு வரட்டும். இந்த மண்ணினை அழித்தொழித்து இந்த மண்ணிலே இனவாதத்தை உருவாக்கி தந்தது என்பிபி என்கின்ற ஜேவிபியினர். இந்த பொது ஒரு விடயத்தை மட்டும் சொல்லுகின்றேன். இந்த பொது கட்டமைப்பை கிழித்தறிந்து விட்டு தமிழ் மக்களுக்கு எதுவும் இல்லை, எதுவும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு நான் நினைக்கின்றேன் இரண்டு மூன்று மாதங்களிலே வடமராட்சிக்கு சென்றார்கள் இன்றைக்கு என்பிபி என்று சொல்கிற ஜேவிபியினர். அந்த வடமராட்சி மக்கள் விளக்குமாறு கொண்டு அவர்களை அடித்து துரத்திய வரலாறு இந்த மண்ணிலே பதியப்பட்டிருந்தது. அந்த மண் தான் இன்றைக்கு என்பிபியினருக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற அளவுக்கு வந்திருக்கின்றது. இந்த வரலாறுகளை நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த என்பிபியினர் இந்த மண்ணிலே காலூன்றாத வைக்கி நாங்கள் ஒற்றுமையாக இந்த தேர்தலிலே வென்று காட்ட வேண்டும் என்கிற சபதம் எடுத்துக்கொண்டு.